Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள், நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருக்கு பிரியமானவர்களே, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள், நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக நமக்கு சொல்கிறார். நமக்குள் வைக்கப்பட்டுள்ள கர்த்தருடைய ஆவியை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறதாவது, இந்த ஆவியானது ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையையும் பெலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார் என்றும், யோவேல் தீர்க்கதரிசி மூலமாக நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிபர் தரிசனங்களையும் காண்பார்கள் என்று சொல்கிறார். ஒத்னியேல் மேல் கர்த்தருடைய ஆவி இருந்தது, எனவே அவன் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தான். கிதியோன், எப்தா, சிம்சோன் ஆகியோர் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தார். எனவே அவர்கள் தங்களுடைய ஜனங்களை நியாயம் விசாரித்து அவர்களுக்கு தலைவர்களாக இருந்து அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்தார்கள். பவுல் சொல்கிறார், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு என்று. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஜெப ஆலயத்திற்கு சென்றபோது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அவரிடத்தில் கொடுக்கப்பட்டது. அவர் புஸ்தகத்தை விரித்த போது, கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும் நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு அதை படித்தார். இத்தகைய அநேக அடையாள அற்புதங்களையும் அதிசயங்களையும் மேன்மையையும் தருகிற கர்த்தர் தான் இன்று நம்மை பார்த்து, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள், நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று சொல்கிறார். எனவே என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த நம் தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் தாமே நமக்குள் இருந்து பெரிய காரியங்களை செய்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தபடி என்னுடைய ஆவியை உங்களுக்குள் வைப்பேன் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்தபடி ஞானத்தையும் உணர்வையும் பெலனையும் அறிவையும் அருளும் ஆவியானவர் தாமே எங்களுக்குள் தங்கியிருந்து வாசம் பண்ணி எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.